Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சொல்லுங்க மேடம், சவாரியா?
ஆமா ஆமா, வண்டி எடுங்க, நான் சொல்றேன்.
எங்க மேடம் போகணும்? சரி மேடம், உட்காருங்க.
என்ன இது புதுசா இருக்கு? வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு ரிக்ஷால போறான்னா கண்டிப்பா இவாதான் நினைக்கிறேன். யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? உன்கிட்ட இருந்து என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்திக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா திவ்யா உன்கிட்ட தான் இருப்பா. அவளை நான் காப்பாத்தணும்னு எனக்கு தோணாம போச்சே. சரி போவோம், ரிக்ஷா கிளம்பிட்டு.
வெயிட் பண்ணுவீங்களா?
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும்னு சொல்றீங்க, வெயிட்டிங் சார்ஜ் அதிகமாகும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி மேடம், அப்ப நான் வெயிட் பண்றேன்.
இது என்ன இடம்? இந்த இடத்த நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. யாருமே இல்லாத ரோட்ல இந்த ரிக்ஷா மட்டும் நிக்குது. ஒரு பொண்ணு எப்படி தனியா அந்த இடத்துல வந்துட்டு போயிட்டு இருக்கா? எதுக்கு போறாவா? என்ன இந்த ஃபேக்டரி? டவுன்ல அவளோட ஆபீஸ் இருக்கு. இந்த காட்டுக்குள்ள என்ன பண்றா? ஒருவேளை திவ்யாவை எங்க மறைச்சு வச்சிருக்காளோ? கண்டுபிடிக்கிறேன்.
தம்பி என்ன ரொம்ப நேரமா நிக்கிய? டீ குடிக்கலாம்?
அதெல்லாம் வேண்டாம் அண்ணாச்சி.
யார் பக்கத்துக்கு நீங்க நிக்கிய?
ஒரு ஆள் இங்க வாரேன்னு சொன்னிச்சு, அதான் அவியல பக்கத்துக்காக தான் நிக்கும்.
அப்ப டீ குடிச்சிட்டு நிக்க வேண்டியதானே?
வீட்டுல இருந்து வரும்போது தான் டீ குடிச்சிட்டு வந்தோம் பாத்துக்கங்க. அதனால இருக்கட்டும் அண்ணாச்சி.
அப்போ வாட்டர்ல போய் நில்லுங்க. இன்னும் வழியை மறைச்சிட்டு நின்னுட்டு இருக்கியே, யாரும் கெட்டு போயிரும்.
சரி அண்ணாச்சி, டீ கொடுங்க.
சரி தம்பி, ரெண்டு டீ, வேற என்ன வேணும்?
மாப்பிள்ள எனக்கெல்லாம் டீ வேண்டாம். ஏன் மச்சான் வேண்டாம்னு சொல்றீங்க? நான் டீ குடிக்க மாட்டேன் மாப்பிள்ள, அதனால தான் சொல்றேன். நீ மட்டும் வாங்கி குடி. சரி மச்சான், ஒரே ஒரு டீ போதும்.
ஏன் எந்த தம்பி டீ குடிக்க மாட்டாங்களோ?
அவங்களுக்கு டீ குடிக்கிற பழக்கம் இல்ல.
சரி தம்பி, ஹெல்மெட் ஏன் கரெக்டாம இருக்காவ?
டீ கேட்டேன், அப்புறம் தேங்காய் பண்ணு தாங்க.
சரி தம்பி.
ஏன் மச்சான் டீ வேண்டாம்னு சொல்லிட்டீங்க? நீங்க டீ குடிப்பீங்க தானே? எல்லாம் இந்த டீ கடைக்காரருக்காக தான் வேண்டாம்னு சொன்னேன். ஏன் மச்சான் அவர் ரொம்ப பேசுறாருன்னா? அதெல்லாம் இல்ல மாப்பிள்ள, தமிழ்காரங்களுக்கு பேசுறதுக்கு எனக்கு கேட்கவா செய்யணும்? அது அவங்க குணமாச்சே. அதெல்லாம் நான் சொல்லல. பிறகு இந்த டீ கடைக்காரர் பேரு முருகன். இவர் எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்காரு. இவராலதான் எங்க வீட்டுல நிறைய பிரச்சனையாச்சு. எங்க அம்மா திவ்யா ஊர்ல போய் கத்துனது எல்லாமே இவராலதான். ஓ, இவ்வளவு வேலை பாத்துருக்காரா? ஆமா மாப்பிள்ள, இவர் வாய் சும்மா இல்லாம இவர் இவரோட பொண்டாட்டி கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த பொம்பளை சும்மா இல்லாம இன்னொரு கிழவி கிட்ட போய் சொல்லிட்டா. அவ எங்க அம்மா கிட்ட வந்து வத்தி வச்சிட்டா. அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை தான் உனக்கு தெரியுமே. எல்லா பிரச்சனைக்கும் தொடக்கமே இவர் தான். அப்படி சொல்லாதீங்க மச்சான். அந்த பிரச்சனையோட தொடக்கத்துக்கு காரணம் இவர் இல்ல, இவர் பொண்டாட்டி தான். புருஷனை பட்டவன் பொண்டாட்டி கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றது தானே. அதை தான் யதார்த்தமா சொல்லியிருப்பாரா இருக்கும். அது அந்த பொம்பளை எதுக்கு இன்னொரு பொம்பளை கிட்ட சொல்லி புறம் பேசிச்சு? அப்ப அந்த பிரச்சனை தொடங்கினது யாராலும் தெரியுதா? இவர் பொண்டாட்டியால தான். ஆமானே, இந்த பொம்பளைங்களே இப்படிதான் எஜமா. அப்போ அவருக்கு பயந்துதான் ஹெல்மெட் கூட கழட்டாம இருக்கீங்க அப்படிதானே? ஆமா மாப்ள, என் தம்பி போலீஸ் ஸ்டேஷன்ல அடிபட்டதை பார்த்து எங்க அம்மா வரைக்கும் தெரிய வச்சவரு. இதுல நான் வேற அவர் கடை முன்னாடி வந்து நின்னு போலீஸ்காரனுக்கு ஸ்கெட்ச் போடுறோன்னு தெரிஞ்சது இவர் நேரா போய் போலீஸ்காரங்கிட்டே சொல்லிடுவாரு. அது எதுக்கு? ஏற்கனவே போலீஸ்காரனுக்கு எங்களை கண்டாலே ஆகாது. அது வேற தெரிஞ்சு நானே இப்போ தான் சஸ்பென்ஷன்ல இருந்து வெளியே வந்திருக்கேன், இன்னும் என்ன பண்றதுக்காக ஏன் பின்னாடி சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டு நம்மள தூக்கி உள்ள போட்டுருவோம். அது எதுக்கு மாப்ள இந்த வேண்டாத வேலை? அதனாலதான் ஹெல்மெட்டோட இருக்கேன். சரி மச்சான்.
இந்தாங்க தம்பி டீ எடுத்துக்கோங்க. நீங்க கேட்ட தேங்காய் பண்ணு.
சரி அண்ணாச்சி,
தம்பி அந்த ஹெல்மெட்டை கழட்டினா என்ன பொசு பொசுன்னு அரிக்கும் என்ன?
இப்ப கிளம்பிடுவோம். அதனாலதான் அவிய போட்டிருக்காவ.
சரி தம்பி, அந்த நேரத்துல இருந்து நீங்களே பேசிட்டு இருக்கீங்க. அந்த தம்பி ஒரு வார்த்தை கூட பேசுன மாதிரியே தெரியல.
அவிய அதிகமா பேச மாட்டாவா அண்ணாச்சி.
முருகே, இன்ஸ்பெக்டர் டீ கொண்டு வர சொன்னாரு. நீ என்ன அங்கே நின்னு பழக்கம் விட்டுட்டு இருக்க? வெளியே போனமா, சீக்கிரமா வா. இன்னும் எப்ப வந்துருந்தானே? தம்பி செட்டியும் கடையை பாத்துக்கோங்க, நான் இப்போ வந்துருந்தேனே.
எங்களை வர சொன்னவன் வந்துட்டான், இன்னும் பக்கத்துல வந்துட்டேன்னு சொன்னான்.
இன்னும் இப்போ வந்துருந்தேன்.
சரி அண்ணாச்சி.
நீங்க டீ குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள நான் வந்துருவேன்.
சரி அண்ணாச்சி. மச்சான், அந்த இன்ஸ்பெக்டர் இவ்வளவு நேரம் உள்ள இருக்கானா இல்லையான்னு தெரியாம நம்ம வெளியே காத்துட்டு இருந்தோம். உள்ளதான் இருக்கானா மச்சான்? இப்பதான் கிளம்ப போறானா? ஆமா மாப்ள. என்ன குரல் என்ன டல்லா இருக்கு? அதையும் கேக்குற மாப்ள. இவர் உள்ள போவாருன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானும் ஒரு டீ வாங்கி அடிச்சிருப்பேன். ஒரு டீ மிஸ் ஆகி போச்சு. ஒன்னும் பிரச்சனை இல்ல மச்சான், இதை நீங்க குடிங்க. நான் அவர் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வாங்கி குடிச்சுக்கிட்டேன். இருக்கட்டும் மாப்ள, சும்மா இதை குடிங்க மச்சான். நான் தேங்காய் பண்ணி சாப்பிடுறேன் அது வரைக்கும். சரி மாப்ள.
என்ன முருகன் இவ்வளவு நேரம் ஆயிட்டு? ஐயா மன்னிச்சுக்கோங்க, கூட ரெண்டு ஆளு வந்துட்டு பாத்துக்கோங்க, அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. சரி சரி, நேரம் ஆயிட்டு இருந்தா என்னன்னு கேட்டேன். சரி ஐயா, இந்தாங்க ஐயா டீ.
தேங்காய் பண்ணி எப்படி இருந்துச்சு மாப்ள? சூப்பரா இருந்துச்சு மச்சான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சா? பசியில சாப்பிட்டுட்டே பாத்துக்கோங்க, உங்ககிட்ட கேட்க விட்டுட்டேனே. இருக்கட்டும் மாப்ள, எப்படி இருந்துச்சுன்னு தான் கேட்டேன். சரி மச்சான், வந்துட்டீங்களா அண்ணாச்சி?
ஆமா தம்பி, நீங்க டீ குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள நான் வந்துருவேன்னு சொன்னாங்களா தம்பி?
ஆமா அண்ணாச்சி.
யாரோ ஒருத்தவங்க வாரேன்னு சொன்னாங்களே, வந்துட்டாங்களா?
ஆமா வந்துட்டு இப்பதான் போனான். நீங்க வரல அண்ணாச்சி? உங்ககிட்ட காசு கொடுக்காம எப்படி போக முடியும்? அதனாலதான் நின்னுட்டு இருக்கோம்.
சரி தம்பி,
எனக்கு இன்னொரு டீயும் ஒரு தேங்காய் பண்ணு தாங்க. டீயும் தேங்காய் பண்ணு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நம்ம கடை டீனா ரொம்ப ஸ்பெஷல் தம்பி.
ஆமா அண்ணாச்சி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் தேங்காய் பண்ணு எனக்கு பார்சலா தந்துருங்க.
சரி தம்பி.
ஏன் மாப்ள இன்னொரு தேங்காய் பண்ணு கேட்டேன்? உங்களுக்காக தான். நான் எப்படி இருந்துச்சுன்னு தானே கேட்டேன். நான் எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதை விட நீங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்களேன். இது புதுசா இருக்கு மாப்ள. அப்போ மச்சான் ஒரு விஷயம் சொல்லவா? சொல்லு மாப்ள. இவர் இவரோட பொண்டாட்டி கிட்ட சொல்லியிருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. என்ன திடீர் மாற்றம்? ரொம்ப நல்லவரா இருக்காரு. எதுக்கு கடையை நம்ம கிட்ட நம்பி விட்டுட்டு போனாரு? அதுக்கா அதை வச்சு சொல்ற அவர் ரொம்ப நல்லவர்னு. நம்பிக்கையானவரா தானே தெரியுறாரு. மாப்ள, இந்த சொசைட்டிக்கு நீ அன்பிட்டால இருக்க. ஏமாச்சா அப்படி சொல்றீங்க? யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பாத மாப்ள. எனக்கு அப்படி தோணுச்சு, அதனாலதான் சொன்னேன். சரி மாப்ள.
ஒரு வழியா அந்த போலீஸ்காரன் வெளியே வந்துட்டான். ஆமா மாப்ள, அவன் போய் ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம போவோம். சரி மச்சான். ஒருவேளை அவன் வேகமா போயிட்டான்னா? ஆமா, இவன் என்ன சேசிங்க பண்ண போறான், மெதுவா தான் போய்கிட்டு இருப்பான், தூரமாவே நம்ம போவோம், அப்பதான் அவனுக்கு சந்தேகம் வராது. சரி மச்சான், இந்த தொழிலுக்கு நான் புதுசு, கத்துக்குட்டி தான். அதான் தெரியுமா மாப்ள நீ கத்துக்குட்டின்னு, அதனால தானே நான் உன் கூட வந்திருக்கேன். சரி மச்சான், ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு கிளம்பு கிளம்பு. ஆ சரி மச்சான். ஓஹோ, இவ்ளோ கிரிமினலா வேலை பாக்குறாளா, பாத்துக்கிறேன்டி. சரி, இன்னும் அவ வீட்டுக்கு தான் போறாளா இல்ல இன்னும் வேற எங்கேயாவது போறாளான்னு பாப்போம். என்ன இது உலக அதிசயமா இருக்கு, கதிர் இத்தனை மணிக்கு வீட்டுக்கு போறானா? ரொம்ப ஆச்சரியமால இருக்கு. சக்தி இத்தனை மணிக்குள்ள கால் பண்ணுவேன்னு ஏதாவது சொல்லிருப்பானா இருக்கும். களவாணி பையன் என்ன வேகமா வீட்டுக்கு வந்துட்டோம். சரி வீட்டுக்கு போவோம், அவங்க எல்லாம் வந்துட்டாங்களோ என்னமோ தெரியல. சரி போவோம்.
காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ?
என்ன வினோத் இங்க நிக்கிற? யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன யோசிச்சுட்டு இருந்த? சொல்றேன். அண்ணனும் கௌதமும் வரலையா? வந்துட்டு இருக்காங்களாம். ஓ அப்படியா, சரி வா ரூமுக்கு போவோம். சரி வினோத்.
தலைவலிக்குதுன்னு காஃபி போட்டு தர சொன்னீங்கல்ல, என்னங்க?
குடுவேதா, வினோத் சாப்பிட்டானா?
அவன் இன்னும் சாப்பிடல. எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டான்.
எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா அவங்களாம் எங்க போயிருக்காங்க?
எல்லாரும் எங்கேயும் வெளியே போனாங்க. இவனும் கார்த்திக்கும் வந்துட்டாங்க. இன்னும் அவங்க ரெண்டு பேரும் வரல.
அந்த பையன் இங்க தான் இருக்கானா?
ஆமாங்க.
அண்ணா வந்துச்சு ரெண்டு பேரும். என்ன சிவா, இப்பதான் வெளியே போயிட்டு வரீங்களா?
ஆமாப்பா.
என்ன ரொம்ப பரபரப்பா சுத்துற மாதிரி இருக்கு? யாருக்கு ஸ்கெட்ச் போடுறீங்க?
என்னப்பா இப்படி எல்லாம் கேக்குறீங்க?
பரபரப்பாவே இருக்கீங்களா, அதனால தான் கேக்குறேன்.
அப்படிலாம் ஒண்ணு இல்லப்பா, நாங்க சும்மா தான் வெளியே போயிட்டு வரோம்.
சரி சிவா.
நீங்க இப்பதான் வந்தீங்களாப்பா?
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். தலைவலிக்குதுன்னு காஃபி கேட்டேன், அதான் அம்மா போட்டு தந்திருக்கா.
சரிப்பா. ரம்யா சாப்பிட்டாலாமா?
ரம்யா சாப்பிட்டாடா. நீங்களும் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
சரிமா. அண்ணனும் கௌதமும் வந்தாச்சு. என்னடா நீ எப்போ வந்த? நான் எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். கார்த்திக் நீ? நான் இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். உங்க ரெண்டு பேருக்கு ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? போலீஸ்காரன் என்ன ஒரே இடத்துலயா இருப்பான்? அதான் அவன் அவன் டியூட்டியை பார்த்துட்டு இருந்தான், நாங்க அவனை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வரும்போது ஒரு சண்டை, அதான் அவன் அதை கிளியர் பண்ணிட்டு இருந்தான். சரி நீ கிளியர் பண்ணிட்டு இருந்து நாங்க பாட்டுக்கு வந்துட்டோம். சரிண்ணே, அப்படியே அவன் டியூட்டி டைம் முடிஞ்சு போச்சு. ஏதாவது தெரிஞ்சுதா? நான் தான் சொன்னேனே, அவன் டியூட்டி தான் அவன் பார்த்துட்டு இருந்தான். சந்தேகப்படுற அளவுக்கு அப்படி ஒண்ணும் தெரியல, அவன் வேலையை தான் அவன் பார்த்துட்டு இருந்தான். இன்னைக்கு பார்த்ததுல இவ்வளவு தாண்டா எங்களுக்கு தெரிஞ்சது. சரிண்ணே.
கார்த்திக், நீ கதிரை ஃபாலோ பண்ணியே, அவன் சந்தேகப்படுற அளவுக்கு ஏதாவது நடந்துக்கிட்டானா? யார் அவனா? அவன் தான் டம்மி பீஸ் நான் தான் முன்னாடியே சொன்னேனே. ஏன்டா அப்படி சொல்றேன்? அவன் சந்தேகப்படுற அளவுக்குலாம் ஒண்ணுமே நடந்துக்கல. அவன் ஃப்ரெண்ட்ஸோட ரெஸ்டாரண்ட்ல பேசிட்டு இருந்தான். அப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவன் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு இவன் ஒன்பது மணிக்குள்ள வீட்டுக்கு போயிட்டான். ஓஹோ அப்படியா? அதே என்ன ஒன்பது மணிக்குள்ள வீட்டுக்கு போனான்? அவன் அப்படி போற ஆள் இல்லையே. நைட்டு முழுக்க வெளியே தானே சுத்திட்டு அலைவான். போதாதுக்கு கெஸ்ட் ஹவுஸே கெதின்னு இருப்பான். அவன் நைட் எல்லாம் கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்துட்டு காலையில தானடா அவன் வீட்டுக்கே போவான். இப்போ அவன் சரக்கு அடிக்க மாட்டான் நீ தானே சொன்ன. ரெஸ்டாரண்ட் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கூட அவனு கோக்கு தான் வாங்கி குடிச்சிட்டு இருந்தானுவே. ஓஹோ, அந்த அளவுக்கு மாறிட்டாரா? அவ்வளவு நல்லவர் ஆயிட்டாரா? பரவாயில்லையே, டீ டோட்லர் ஆயிட்டாருன்னு சொல்றேன். ஆமாண்டா, அந்த வேலையை தான் நம்ம எடுத்துக்கிட்டோமே. கதிர் இப்படி நல்லவன மாதிரி நான் பார்த்ததே இல்லையே. மாப்பிள என்னாச்சு? என்னாச்சு மாப்பிள? அவனை பத்தி பெருமையா பேசுற மாதிரி இருக்கு. அவன் அப்படிலாம் இல்லைன்னு சொன்னேன், அதுக்காக சக்தியை விட்டு கொடுத்துருன்னு சொல்லுவேன்னு நினைச்சியோ? இல்ல மாப்பிள, நீ பெருமையா பேசிட்டு இருந்தியே, அதான் எனக்கு உள்ளுக்குள்ள பயம் வந்துருச்சு. மாப்பிள சக்தி உனக்கு தான், அதெல்லாம் நீ நினைச்சு கவலைப்படாத. சரி மாப்பிள, ரொம்ப சந்தோஷம். மாப்பிளைக்கு சிரிப்பு பத்தியா? மச்சான் நான் பயந்துட்டேன் மச்சான். தெரியுது தெரியுது. அப்புறம் ஒரு விஷயம். என்ன கார்த்திக்? அவங்க எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் கேட்டேன். என்ன கேட்டேன்? கதிர் வீட்டுல பொங்கல் கழிச்சு நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு இருக்காங்களாம். பொங்கல் கழிச்சா? ஆமா கௌதம், அப்படிதான் பேசிக்கிட்டாங்க. பயமா இருக்கு. பயப்படாத மாப்பிள, அவங்க லேட் பண்ணிருக்காங்க, அதுவே நமக்கு சாதகமா தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம பாத்துக்கலாம். நல்ல வேளை உடனே கல்யாணம் வைக்கணும்னு நினைக்காம இருந்தானே, நம்ம மேல இருக்க ஆத்திரத்துல அதெல்லாம் உடனே கல்யாணம் வச்சிருக்க மாட்டான். அவனோட அப்பா ரொம்ப சாஸ்திரம் பார்ப்பான். போதாதுக்கு சொல்லிதான் வச்சிருப்பானா இருக்கும். அவசர அவசரமா கல்யாணம் பண்ணா அவனுக்கு பயந்து கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நிதானமா எல்லாமே பண்ணுவான் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பான். இன்னொன்னு பொண்ணு வீட்டோட சப்போர்ட் அவங்க கிட்ட எல்லாம் இருக்கு, அதனால அவன் அப்படி நினைச்சிருப்பான். எல்லாம் நல்லதுக்கு தான் மாப்பிள. எது மச்சான் நல்லது? சக்தி வரைக்கும் அவனுக்கு சம்மதம் சொல்லிருக்கல, அதுக்கா? டேய் இதெல்லாம் உன் தப்புடா, அவ்வளவு குத்தம் சொல்ற. தெரியுதுடா, அதனாலதான் அமைதியா இருக்க வேண்டியிருக்கு. பிறகு என்ன ஃபீல் பண்ணாத. நிச்சயதார்த்தம்னு உடனே தலையை சுத்திட்டு வருது. கவலைப்படாத மாப்பிள, அந்த நிச்சயதார்த்தம் நாளைக்கே இருந்தாலும் அவகிட்ட சம்மதத்தை வாங்கி உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. சரி மாப்பிள, இப்பதானே முகம் கலையா இருக்கு. ஹே போடா. சரி மாப்பிள, எங்க கிட்ட எல்லாம் கேட்டியே, நீ சொல்லு. சாந்தினியை ஃபாலோ பண்ணிட்டு போனியே, அவ ஏதாவது சந்தேகப்படுற அளவுக்கு நடந்துக்கிட்டாளா? ஆமா மாப்பிள. என்ன சொல்ற? எனக்கு என்னமோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு. அப்படி என்ன பண்ணா? இன்னைக்கு ஆபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ வண்டியில ஏறாம நின்னு கோவத்தோட போன் பேசிட்டு இருந்தா. என்ன பேசுனா? நான் தூரத்துல நின்னம்லானே, நான் பார்க்க மட்டும் தான் செஞ்சேன். பிறகு வண்டி எடுத்துட்டு வேகமா கிளம்புனா. சரி, வேகமா போய் இடவெளியிலே வண்டியை விட்டுட்டு அங்க இருந்து ரிக்ஷா பிடிச்சு ஒரு இடத்துக்கு போனான். எங்க போனா? அந்த இடம் பேர்ல எனக்கு தெரியல. அது வெறும் காடு, சுத்தி ஒரு ஆள் நடப்பட்ட கூட கிடையாது. அப்படி ஒரு இடத்துக்கு போனான். அந்த இடத்த நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல, அப்படி ஒரு இடம் அது. பிறகு ஒரு கேட்டுக்கு வெளியில ரிக்ஷாவை நிப்பாட்டினான். பிறகு அந்த ரிக்ஷாவை வெயிட்டிங்ல வச்சுட்டு உள்ள போனான். நீ உள்ள போயிருக்க வேண்டியதானே வினோத்? அண்ணே உங்களுக்கு தெரியாது, கேட் வந்து ஜஸ்ட் காட்டுக்கு மட்டும் தான் தடுப்பு. ரொம்ப தூரமா ஒரு கம்பெனியோ ஃபேக்டரியோ இருந்துச்சு. அவ எப்படிடா போனா? நடந்தா போனா? இல்லனே, அவளை பிக்கப் பண்றதுக்கு ஒரு வண்டி வந்துச்சு, அந்த வண்டியில ஏறிதான் அவ போனா. நீ சொல்றதுல வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கடா. பயந்துதான் உள்ள போகாம இருந்தியா? எனக்கு என்னென்ன பயம், என் திவ்யா உயிரை விட.
நானும் உள்ள போய் மாட்டிக்கிட்டோம்னா இந்த இன்ஃபர்மேஷன்ல உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? எனக்குமே கன்ஃபார்மா தெரியாதப்போ நான் எப்படி உள்ள போக முடியும்? மெயின் கேட் வேற வழியா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஜஸ்ட் போக்குவரத்துக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கா. யாருக்குமே சந்தேகம் வராதுல்லானே. அது என்ன கம்பெனிடா? அதான் தெரியலையேனே. ஆனா உள்ள ஆட்கள் நடமாட்டம் இருந்துச்சு. அப்ப இவ்வளவு தாண்டா இருக்கணும் தெரியலனே. ஆனா என்னமோ பண்றா அது மட்டும் தெரியுது. ஆனா என்ன பண்றான்னு தான் தெரியல. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துல அந்த வெயிட் பண்ணிட்டு இருந்த ரிக்ஷால ஏறி அதே இடத்துல வந்து இறங்கிட்டா. பிறகு அங்க இருந்து வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டா. பிறகு அவ வீட்டுக்குள்ள போய் நான் வந்துட்டேன். மாப்பிள்ள, நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவ தானே இருக்கிறதுல ரொம்ப டேஞ்சரா இருப்ப போல. நான் தான் ஏற்கனவே சொன்னேன் மாப்பிள்ள. இப்ப என்ன பண்ண போறோம்? எனக்கு தெரிஞ்சு அந்த கதிரையும் போலீஸ்காரனையும் ஃபாலோ பண்றது வேஸ்ட்னு தோணுது. அப்படி நம்ம சொல்ல முடியாது. இன்னும் ஒரு நாள் பாப்போம். திவ்யா ஆபத்துல இருக்காளடா. எனக்கும் தெரியுதுன்னு.
உயிரே என் உயிரே, உனக்காக நான் இருப்பேன்.
நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கு. புரியுதுன்னு. அதுக்காக எடுத்த எடுப்புல யாரையும் அடிச்சு விசாரிக்க முடியாதுல்லண்ணே நம்மளால. அதுவும் அவ ஒரு பொண்ணு. அவளை அடிச்சதுக்கான தண்டனையை நான் ஏற்கனவே அனுபவிச்சுட்டேன். மறுபடியும் நான் அதே தப்பு செய்ய விரும்பல. பேசாம போலீஸ்ல மாட்டி விட்டுருவோமாடா. அவ என்ன செய்யறான்னு தெரியாம எப்படி நான் நம்மளால மாட்டி விட முடியும்? வேற என்னடா செய்ய போறோம்? அவ தாண்டா ஏதோ பண்றா, அவகிட்ட தாண்டா திவ்யா இருக்கணும். சரி நான் பாப்போம், இன்னும் ஒரு நாள் பாப்போம். அது வரைக்கும் என் திவ்யாக்கு எதுவும் ஆகாதுன்னு நான் நம்புறேன். அவளுக்கு ஒண்ணும் ஆகாது மாப்ள, ஃபீல் பண்ணாத. சரி மாப்ள.
ஆயிரம் தடை தாண்டியே உன்னை பாதுகாப்பேன் நானே.
சரி அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அதுக்குள்ளயா? ஆமா மச்சான். அப்ப சாப்பிட்டு போ மாப்ள. இல்ல மச்சான், வீட்டுல போய் நான் சாப்பிட்டுக்கிறேன். எங்க அம்மா என்னை புழு புழுங்கா. என்ன உனக்கு புதுசா ராத்தங்கிற பழக்கம் எங்க இருந்து வந்துச்சுன்னு கேக்குறா. சொல்ல வேண்டியதானே மாப்ள. அதெல்லாம் நேத்து நைட்டு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அப்பவும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மவனை இப்படிதான் வரவேற்கணும்னு அவளோட எண்ணம். அதான் கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டா. என்ன கேட்டாங்க? நீ உன் ஃப்ரெண்டு வீட்டுல தான் தங்கிட்டு வரியா இல்ல அவ வீட்டுல தங்கிட்டு வரியான்னு கேக்குறா. இப்படி இல்லாம கேட்டாங்க. ஆமா மச்சான், ரொம்ப அசிங்கப்படுத்துறா. அதான் நான் சொன்னேன் அப்பா கிட்ட சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு. அதுக்கு அவ சொல்றா, அதே எதுக்கு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு இப்பவே நீ வீட்டை விட்டு வெளியே போனேன் நிலையத்து நின்னா. பிறகு அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். வீட்டுல இருக்கவே பிடிக்கல. நான் கனடால இருந்து ஏன் வந்தேன்னு சொல்றா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. தாயா இருந்தாலும் பணம் தான் முக்கியம்னு தெரியுது. அப்படி நீ நினைக்காத மாப்ள. அவங்க வேற என்ன நினைச்சு பேசுனாங்களோ? இல்ல மாப்ள, எனக்கு தெரியும் அவ எப்படின்னு. அவளுக்கு நான் தூரமாவே இருந்து பணம் சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருக்கணும். நான் கனடால இருக்கிறது அவளுக்கு பெருமைன்னு சொன்னா. ஆனா நான் அங்க எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு அவளுக்கு தெரியல. நான் இங்க இருந்தா தான் சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு தோணுது. அதனாலதான் என்னோட சந்தோஷத்தை தேடி வந்திருக்கேன். சரி மாப்ள, அந்த நம்பிக்கையோட இரு. சரி நான் கிளம்புறேன். சரி மாப்ள, பாத்து போயிட்டு வா. சரி மாப்ள. மாப்பிள்ள ரொம்ப ஃபீல் பண்றான். மாப்பிள்ளையோட ரூட்டை கிளியர் பண்ணணும். ஆமாண்டா, அவன் இருக்கானேன்னு ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லாம விட்டுட்டேன். என்ன விஷயம்? அவன் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சக்தி செம்மையா இருக்கான்னு சொல்றான். அதுக்கு இந்த தருதல சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பாத்துக்க. அவனுக்கு என்ன வைக்கும்? அவன் அழகானவங்கள பாத்துருக்க மாட்டான். வத்தலையும் சுத்தலையும் பாத்துட்டு இருந்தவன் இப்ப அழகான பொண்ணை பேசி முடிச்சிட்டானா? அதான் ஒவ்வொரு தனியா கூட்டி கொண்டு வந்து காமிக்கிறான். அந்த ஊர் பொண்ணுங்கெல்லாம் அழகழகா இருக்காங்களாம் அப்படின்னு அந்த சதீஷ் சொல்றான். அவன் கூட்டிட்டு போய் காட்டியிருக்கான். யாரு கூட்டிட்டு போய் காட்டியிருக்கான் பாத்தியா?
ஆமாண்டா, அவளை பார்த்துட்டு வந்தது வரமுல்ல சொல்றான். ஆமாமா, அவனுக்கு வரமா தானே தெரியும். கவாலி பையன் இப்படி பொண்ணை பார்த்தா அப்படித்தானே சொல்லுவான். கௌதம் இந்த விஷயம்லாம் கேட்டா கண்டிப்பா கோவப்படுவான். பிறகு அந்த இடத்துல அவனை ஏன் அடிச்சு கொள்ளலன்னு சொல்லுவான். அதனால அவன் போனதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். நீ அவன் இருக்கான்னு சொல்லாம இருந்திருக்க. நானும் அதனாலதான் கதிரை ஃபாலோ பண்றதுக்கு மாப்பிள்ளை அனுப்பல. பிறகு அவங்க ரெண்டு பேரோட சண்டையை தான் பார்க்க வேண்டியிருக்கும். எனக்கு தான் தெரியுமே நீ அதுக்கு தான் அவனை அனுப்பலன்னு. இது அவனுக்கே தெரிஞ்சிருக்கும்னே. பிறகு நாங்க ரெண்டு பேரும் வரும்போது அப்பா பார்த்து கேட்டாங்க. அப்பா வந்துட்டாங்களா? ஆமாண்டா, நாங்க வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. ஓ அப்படியா? அப்பா ஒரு விஷயம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? ரொம்ப பரபரப்பா சுத்துறீங்களே, யாருக்கு பெருசா நெட்டு கேட்டுறீங்கன்னு கேட்டாங்க. அப்பா புத்திசாலி இல்லானே, அதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா இருக்கும். ஆமாண்டா, நீங்க சொன்னீங்களா? நான் சொல்லலடா. அப்பா கிட்ட சொல்லிடுவோமானே? வேண்டாம் வினோத், அப்பாக்கு எதுக்கு கஷ்டத்தை கொடுப்பானே? திவ்யா கிடைச்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம். சரிண்ணே. சரி வாங்க ரெண்டு பேரும், அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க. சரிண்ணே போவோம்.
கண்டுபிடி யாரு? இது மனிதர்களாடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது.
வினோத் சொல்லுங்கண்ணே, நீ தூங்கலையாடா? தூக்கம் வரலனே. ஏன்டா? ஒண்ணு ஒண்ணா யோசிச்சுட்டு இருக்கேனே. பெருமுளை சிறுமுளையை திங்குதுனே. திவ்யா எங்க இருக்கா? திவ்யா என்ன நிலைமையில இருக்காளோ? இதே யோசனையா தான் இருக்கு.
கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே.
அந்த ஃபேக்டரிக்குள்ள என்ன இருக்கு? சாந்தினி எதுக்கு அந்த ஃபேக்டரிக்கு போனா? அந்த ஃபேக்டரிக்குள்ள அவ என்ன பண்றா? திவ்யா அங்கதான் இருக்காளா இல்ல வேற எங்கேயாவது இருக்காளா? ஒன்னும் புடிபட மாட்டேங்குதுனே. இன்னைக்கு ஃபாலோ பண்ணுவோம்லடா, அப்ப கண்டிப்பா வேலை கிடைக்கும்டா. வேலை கிடைக்கணும்னே, திவ்யா இன்னைக்கு கிடைச்சிடணும்னே. அதுதானே வினோத் நம்ம எல்லாரோட ஆசையும். கண்டிப்பா கிடைச்சிருவா. இதான் நீ தூங்காம இருந்து யோசிச்சுட்டு இருந்தியா? ஆமாண்ணே,
உலகம் வந்தாலும் உனக்காக நான் எதிர்ப்பேன்.
எனக்கு தூக்கமும் வரலனே. நான் தான் நேத்தே சொன்னேனே, அவளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கம் இல்லைன்னு. தூங்குடா, அப்பதான் மைண்ட் ஃப்ரீயா இருக்கும். பாப்போனே, குளிச்சுட்டு கிளம்பணும். காலையிலவா சாந்தினி அங்க போவா? அங்க இல்லனே, நாங்க எப்பவும் போற இடத்துக்கு தான் போகணும்னு இருக்கேன். ஏன்டா? என் மனசு. என்னடா மனசு? என் மனசை நான் அங்கதானே தொலைச்சேன். அதான் எனக்கு அங்க போய் இருந்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஃபீல் ஆகும். அங்கேயும் அந்த பஸ் ஸ்டாப்லயும் கொஞ்சம் உட்காந்துட்டு வரேனே. ஒண்ணு ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல. கார்த்திக் முதல்ல தூங்கி எந்திக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம். சரி வினோத்.
காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன்.
சக்தி வந்துட்டா.
நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன்.
என் சக்தி இன்னைக்கு நான் போட்டு வந்த கலர்லயே ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா. இதுக்கு பேர் தான் கோயின்சிடென்ஸா? எவ்வளவு அழகா இருக்கா, பாத்துட்டே தான் போற களவாணி. கௌதம பத்தியா கையில?
ஆமா ராமகிருஷ்ணா, ஒரு காலத்துல சைட் அடிச்சாங்க, இன்னும் சைட் அடிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆமா கையில, எல்லாம் அவன் தலையெழுத்து.
ஆமா, இந்த நிலைமை உண்டாக்குனது அவங்க தானே.
ஆமா கையில.
முதல் பார்வை நெஞ்சில் என்றும் உயிர் வாழுமே.
கௌதம், என்ன ராமகிருஷ்ணா வந்தாச்சா? ஆமாடா. எப்போ வந்தியே? சக்தி சைட் அடிச்சுட்டு நீ அப்பவே வந்துட்டோம்.
கட ஒத்த கட மச்சான், இவன் ஒத்த கண்ண ஒருத்தி மேல வச்சான். அவ
என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்? அவ உன் தங்கச்சி அப்படியாடா நீ நினைக்கிற? அது ஏன் இந்த இழுவ? அதை அப்படித்தான் சொல்ல வர, அப்படித்தானே? என்னைக்கா இருந்தாலும் நான் தான் அவளை கட்டிக்க போறேன். சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
போய் பேசிட்டு வர ராமகிருஷ்ணா.
சரி கையில சொல்லு கௌதம், என்ன தனியா பேசணும்னு கூட்டிட்டு வந்திருக்க? ஏதாவது சக்தியை பத்தியா? அதெல்லாம் இல்ல ராமகிருஷ்ணா. பிறகு நீ அவங்க கூட இருக்கிறது அதுக்கு தானே? சக்தி எப்படி கதிர்கிட்ட இருந்து காப்பாத்தலாம் தானே நீங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்கீங்க? அப்படிதான் நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? பிறகு வீட்டுல எங்க அம்மா என்னைய தொந்தரவு பண்றா, வீட்டுல ஏன் இருக்கும்னு எனக்கு தோணுது. அப்ப ரைஸ் மில் வர வேண்டியதானே? ரைஸ் மில்க்கு வந்தா அந்த கதிரும் வரான், என்னைய வெறுப்பேத்தணுங்கிறதுக்காகவே சக்தியை வெளியே கூப்பிட்டு வச்சு பேசுறான். அது எனக்கு கஷ்டமா இருந்தாலும் நான் கஷ்டப்படுறத பார்த்து சக்தியும் கஷ்டம் தானே படுறா. அதனாலதான் ராமகிருஷ்ணா நான் வரல. அப்புறம் மாப்பிள்ளை வேற தனிமையில இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஏன் தனியா இருக்க போறான்? கார்த்திக் தான் அவன் கூடவே இருக்கானே. கார்த்திக்கும் மச்சானும் கூட தான் இருக்காங்க. இருந்தாலும் நான் கனடால இருக்கும்போதே நினைச்சேன், நம்மளும் இந்தியால இருந்திருந்தோம்னா அவன் கூட இருந்திருக்கலாமே நினைச்சேன். நீயா கௌதம் அப்படி பேசுற? அவன் ரொம்ப நல்லவன்டா. அவன் நல்லவன் தான் எனக்கும் தெரியும்டா. திவ்யா இல்லைன்ன உடனே கோவத்துல அவனை பேசிட்டேன், ஏன் அடிச்சலே செஞ்சுட்டேன். திவ்யா அவன் கூடவே இருந்தாலா இப்ப இல்லைன்ன உடனே எனக்கு மனசு ஒவ்வ மாட்டேங்குதுடா. புரியுது ராமகிருஷ்ணா, ஆனா அதுக்கான அவசியம் இனிமே இருக்காது. என்ன சொல்ற? திவ்யா உயிரோட தாண்டா இருக்கா? என்னடா சொல்ற? எங்க இருக்கா? உயிரோட இருக்கான்னு தெரியும், ஆனா எங்க இருக்கான்னு தெரியலடா. என்னடா நீ சொல்ல வர? எனக்கு புரியல. பெரியம்மா நேத்து ஒரு கனவு கண்டாங்களாம். அப்போ திவ்யா கனவுல வந்து நான் உயிரோட தானே இருக்கேன், என்ன ஏன் தேட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாலும். கௌதம், என்னடா சொல்ற? திவ்யா உயிரோட தான் இருக்காளா? ஆமா ராமகிருஷ்ணா, அத்தை கனவு கண்டா பலிக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க அத்தையே. சரி வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் தேடுவோம். வினோத்துக்கு இந்த விஷயம் தெரியுமா? கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவானே. மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே தெரியுமா? அவன் ஒன்றரை மாசமா திவ்யாவை தேடிட்டு தான் இருக்கானா? என்னடா சொல்ற? ஒன்றரை மாசமா தேடிட்டு இருக்கானா? எப்படி அவனுக்கு எப்படி தெரியும்? மாப்பிள்ளை ஒரு நாள் தூக்க மாட்டிக்கிட்டாம்ல. அத்தனை நாள் தூங்காதவன் அன்னைக்கு தான் நிம்மதியா தூங்கி இருந்திருக்கான். அப்பதான் அவன் கனவுல வந்து சொல்லியிருந்திருக்கா, நான் உயிரோட தானே இருக்கேன், நீங்க ஏன் சாகணும்னு நினைக்கிறீங்கன்னு. அதனாலதான் மாப்பிள்ளையும் அன்னையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கான். அவன் கனவு கண்டாலும் பலிக்குமா? அந்த நம்பிக்கையில தான் அவன் ஒன்றரை மாசமா தேடிட்டு இருந்திருக்கான். அவனோட கனவு உண்மைதானே நம்பி மச்சனும் கார்த்திக்கும் மாப்பிள்ளை கூட சேர்ந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. நம்மளா இருந்தா என்ன சொல்லி இருந்திருப்போம்? கனவு தானே அப்படின்னு தானே சாதாரணமா எடுத்து இருந்திருப்போம். ஆனா அவங்க ரெண்டு பேரையும் பாராட்டணும் ராமகிருஷ்ணா. தம்பி சொல்றது உண்மைதானே மச்சான் நம்பியிருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு சொன்னது உண்மைதானே கார்த்திக் நம்பியிருக்கான். நேத்து பெரியப்பா போன் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. அந்த தான் நாங்க எல்லாரும் கிளம்பி போனோம். அப்பதான் பெரியப்பா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. இத்தனை நாள் திவ்யா எங்கெல்லாம் இருப்பான்னு வினோத் மனசு சொல்ற இடத்துல எல்லாம் போய் தேடி இருக்காங்க. நேத்து பெரியப்பா சொன்ன உடனே முழு மூச்சா தேட ஆரம்பிச்சிட்டோம். நீயுமா? பிறகு நான் மட்டும் என்ன, நானும் உங்க கூட தானே இருக்கேன். உண்மையை சொல்ற ராமகிருஷ்ணா, அவங்க கூட இருக்கும்போது எனக்கு மனசே ரொம்ப லேசா இருக்கு. அதனாலதான் வினோத் எதையும் நினைச்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்க அவனே சுத்தி இருக்காங்கன்னு நினைக்கேன். ரொம்ப சந்தோஷம்டா. நானும் வரேன் கௌதம். திவ்யா உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எனக்கு வேலை ஓடாதுடா. அவளை கண்டுபிடிச்சாதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும். இதேதான் மாப்பிளையும் சொல்றான். அவளை கண்டுபிடிச்சு அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒப்படைச்சாதான் அவனுக்கு நிம்மதியா இருக்கும்னு அவன் சொல்றான். சரி வரேன்டா, நானும் கையில கொண்டு ரைஸ் மில்ல விட்டுட்டு வரேன். ரைஸ் மில்லுக்கு கதிர் வருவானே, அப்போ கதிர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வேணா வரட்டா? இருக்கட்டும் ராமகிருஷ்ணா, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நான் உடனே உடனே அப்டேட் பண்றேன். இல்ல கௌதம், எனக்கு நிம்மதிப்படாது. நான் ஒண்ணு செய்யறேன், சாயங்காலம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் உங்க கூட வந்து தேடுறேன். சரி ராமகிருஷ்ணா, இதை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். இதை நாங்க பெரியப்பா கிட்டையும் சொல்லி தான் வச்சிருக்கோம், யாருக்கும் அங்க தெரிய வேண்டான்னு. இதை நம்ம சீக்கிரட்டா தான் பண்ணணும். சரி கௌதம், வெளிநாட்டுல இருந்து வந்ததுக்கு டிடெக்டிவ் வேலை இங்க பாத்துட்டு இருக்கேனே. ஆமா ராமகிருஷ்ணா, சரி நேரம் ஆயிட்டு கிளம்பணும். அப்ப நான் சாயங்காலம் வந்திருந்தேன், போன் பண்ணிட்டு வா சரியா? சரி கௌதம், நான் போயிட்டு வரேன். எல்லாரும் ஜாக்கிரதையா பாத்துக்க. சரிடா, நான் பாத்துக்கிறேன்.